ஊர்வசி பயங்கரமாக நடிப்பாங்கன்னு தெரியும். ஆனால் கோவம் வந்துச்சுன்னா யார் என்ன ஏதுன்னு பார்க்காம ஓட விட்டு உதைப்பாங்கன்னு தெரியுமா? உதச்சிருக்காங்களே. என்னைய பார்த்தா என்ன விருதுக்கு அலையிற மாதிரி இருக்கா? நீ எப்படா விருது கொடுப்பேன்னு நான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தேன்னா என்ன? இல்லை நீ கொடுக்குறத வாங்கிட்டு பேசாமல் போகிறதுக்கு மற்றவங்கள மாதிரி நான் என்ன குனிஞ்சு உன் முன்னாடி நிற்பேன்னு நினச்சியா? ஆனால் அதெல்லாம் சொல்கிறதுக்கு முன்னாடி எனக்கு விருது கொடுத்ததுக்கு நன்றி. இது அந்த அம்மா வாங்குகிற ரெண்டாவது தேசிய விருது அந்த அம்மாவுக்காக கொடுத்துருக்கா. இப்போ அந்த அம்மா நீங்கள் கொடுக்குற விருது ஒன்று எங்களுக்கு கிடைக்கிற பென்ஷன் கிடையாது, நாங்களும் நடிக்கிறோம், நாங்களும் வரி கட்டுறோம், அதுவும் ஒரு தொழில். என்ன நினச்சிக்கிட்டு நீ விருது கொடுத்த, எனக்கு ஏன் கொடுத்தேன்றதை விட ஏன் அவங்களுக்கு கொடுக்கலன்றது தான் பிரச்சனை. இப்போ அந்த அம்மாவுக்கு அவங்க கேட்ட ஒவ்வொரு கேள்வியும் அவங்கள்ட்ட பதில் இருக்கான்றதும் தெரியல, பிரித்து விட்டுருச்சு. உண்மையிலே அதை எவன் இதை செலக்ட் பண்ணானோ, யார் யாரெல்லாம் அந்த ஜூரி பேனலில் இருந்தாங்களோ அத்தனை பேரும் முழுக்க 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 வன்மத்தோடு வேலை பார்த்துருக்காங்க. அந்த அம்மாவோட கருத்துலேருந்து நமக்கு புரிஞ்சு, அந்த அம்மாவோட கோபம் ரொம்ப நியாயம், ரொம்ப நியாயம். எல்லார் மனசுல இருந்த அந்த ஒரு கேள்வி, இது வரைக்கும் ஷாருக்கானு நடித்ததே கிடையாதா? சவானில் தான் தன்னோட கற்றுக்கிட்ட மொத்த வித்தையும் இறக்கி காமிச்சாரா? சவானுக்கு போய் சிறந்த நடிப்பு கொடுத்துருக்கிய. ஆனால் எப்போ இவங்க கேரளா ஸ்டோரிக்கு ரெண்டு அவார்டு, ஒளிப்பதிவுக்கு ஒன்று, சிறந்த டைரக்டர் சிறந்த டைரக்டர் கேரளா ஸ்டோரிக்கு கொடுத்துருக்காங்க. அங்கனக்குள்ளேயே தெரிஞ்சு போச்சு இவங்க இந்த விஜய் டிவியை விட கேவலமான ஒரு விஷயத்தை இவங்க பண்ணியிருக்காங்க. ஆனால் இதில் முழுக்க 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 அரசியல் இருக்குன்றது அத்தனை பேருக்கும் தெரியும். ஆடு ஜீவிதத்துக்கு ஒரு அவார்டு கூட கிடைக்கல. அவார்டுக்கு அனுப்பிச்சு வச்சுருக்காங்க அந்த செலெக்ஷன் பேனலில். அது இருந்து அதுதான் இருக்கிறதுலே ரொம்ப அத்தனை பேருக்கும் ப அவ்வளோ பேர் அந்த படத்தை பார்த்து விட்டு எப்படிரா இப்படின்ற ரேஞ்சுக்கு ஃபீல் பண்ணாங்க. ஆனால் ஆடு ஜீவிதம் அவங்களோட லிஸ்ட்லேயே வரல. ஏன் ஆடு ஜீவிதம் வரலன்னா எம்புரானோட இது கோத்ராவை கொண்டாந்து முன்னாடி நிப்பாட்டினாங்கல்ல, அதையெல்லாம் மனசில் வச்சுக்கிட்டு ஆடு ஜீவிதத்தை அவங்க அவுட் ஆஃப் விருதுக்கு தள்ளி வச்சுருக்காங்க. மற்றவங்க எல்லாரும் வந்து எதிர்பார்த்துக்கிட்டே இருந்தாங்க கண்டிப்பாக அது கிடைக்கட்டும், மனசுக்குள்ளே இருந்துச்சு. ஆனால் வெளியில் எவனும் சொல்லலை. இப்பயுமே ஊர்வசி என்ன சொல்கிறாங்கன்னா, ஏற்கனவே எனக்கு ஒரு விருது கிடச்சிது, அது அச்சன் அந்த அம்மையே அம்மை அச்சு ஏதோ ஒன்று, அச்சுக்குட்டி அம்மைன்னு நினைக்க ஏதோ ஒன்று, அந்த அவார்டுக்கு ஏற்கனவே சிறந்த துணை நடிகை. அந்த டைமில் சரிகா உள்ளே வந்திருக்காங்க. சரிகாவுக்கு அவார்டை வந்து மெயின் நடிகைக்கு கொடுத்துட்டாங்க. ரொம்ப நாள் கழித்து உள்ளே வர்றாங்க. அதனால் வந்து நான் எதுவும் பேசாமல் இருந்து மற்றபடி எதுவும், ஆனால் இப்பையும் நான் பேசாமல் இருந்தேன்னா எப்பயுமே இனிமேல் எவனும் பேச மாட்டாங்க, கொடுக்குறத வாங்கிட்டு பேசாமல் போயிடுவாங்க. அவங்க பண்ணுறது தான் செலெக்ஷன். நான் எனக்காக இதை பேசவே இல்லை, எனக்கு விருது வேண்டாம், ஒன்றும் வேண்டாம், செஞ்ச வேலைக்கு எனக்கு காசு வருது, இந்த விருது கொடுத்து தான் நான் நடிகை அப்படின்னு சொல்லி எல்லோரும் என்னை நினைப்பாங்கன்னா அது பரவாயில்ல. நான் ஒரு நல்ல நடிகைன்றதுனால தான் விருதுக்கு போயிருக்கு. இது இல்லாமல் எல்லாருக்குமே ரொம்ப நல்லா தெரியும். ஆனால் இதுக்கப்புறம் இந்த மாதிரி அரசியல்லாம் இனிமேல் இங்கே கலக்காதீங்க. மூஞ்சில் அடித்த மாதிரி சொல்லியிருக்காங்க சார். யாருக்குமே அந்த தைரியம் இல்லை. இன்னும் சொல்லப்போனால் ஷாருக்கானுக்கு சந்தேகம் இருக்குது, எனக்கு எதுக்கு இப்போ இந்த படத்துக்கு விருது கொடுத்தாங்க, அப்படி நான் இந்த படத்தில் என்ன பண்ணிட்டேன், அவருக்கே அந்த டவுட்டெல்லாம் இருக்குது. அட்லி ஆச்சரியப்பட்டு போயிருப்பாப்புல, அடே ரெக்கார்டா உண்மைதானே. அது இல்லாமல் அந்த அம்மா அழகாக கேட்டாங்க, துணை நடிகர்னு எந்த கேட்டகரியில் நீ பிரித்த? அதாவது ஷாருக்கானோட நடிப்பு பயங்கரமாக இருந்துச்சு, விஜயராகவனோட நடிப்பு ரொம்ப டவுனில் இருந்துச்சா? துணை நடிகர் லீடு கேரக்டர் வரவனை எப்படா நீ வந்து துணை நடிகர்னு சொல்லுவேன்னு கேட்டிருக்காங்க. அதைத்தான் கேட்டிருக்காங்க அவங்க. எந்த கேட்டகரியில் நீ பிரித்து எனக்கு நீ பதில் சொல்லணும். நான் க அதாவது நான் வந்து சம்பளம் வாங்கிட்டு நடிக்கிறேன், நான் வாங்கின சம்பளத்துக்கு வரி கட்டுறேன், உழைக்கிறேன், ஒவ்வொருத்தன் உழைப்பையும் பக்கத்தில் நின்று பார்க்குறேன். எந்த அடிப்படையில் இவர் துணை நடிகர்னு நீ செலக்ட் பண்ண? அட்லீஸ்ட் நீங்கள் பண்ணதெல்லாம் ஓகே, அந்த நடிப்புக்கான அங்கீகாரம்னு ஒன்று கிடைக்கணும், அதுதானே விருது. அப்போ தானே அடுத்து வர்றவன் இன்னும் கொஞ்சம் இது பண்ணி கொஞ்சம் அவனுக்கு வந்து கொஞ்சம் எந்தூசியாசம் இருக்கும்ல, நம்மளும் இதெல்லாம் பண்ணணும். அப்புறம் ஏன் இவங்க அவார்டு கொடுப்பாங்கன்றதுக்காக அவங்க நடிக்கிற? ஆனால் நீ அவார்டு கொடுக்குற, அந்த அவார்டு வாங்குறப்ப சந்தோஷமாக இருக்கணும், வாங்குறவனுக்கு சந்தோஷமாக இருக்கணும், கொடுத்தவனுக்கு சந்தோஷமாக இருக்கணும். அப்போ தான் அந்த விருதுக்கு ஒரு மதிப்பு இருக்கும். அதை விட்டு விட்டு நீ ஓ இஷ்டத்துக்கு ஓ லாபத்துக்கு உன்னோட அந்த வன்மத்தை தீர்த்துக்கிறதுக்கெல்லாம் இந்த இதை நீ செய்யக்கூடாது. விஜய் அங்கே அந்த மேக்கப்புக்கு அவங்க அந்த ப இது ஏதோ ஒரு படம் சொன்னாங்க, அந்த படம் பேர் தெரியல, நம்ம தெரில. ஒம்பது மணி நேரம் மேக்கப் போடணுமா? ஊர்வசியும் கூப்பிட்ருக்காங்க, நீ மேக்கப்பை போடுறதுக்கு அஞ்சு மணி நேரம், கலைக்கிறதுக்கு நாலு மணி நேரம், இதெல்லாம் எனக்கு செட் ஆகாது, நான் வரலன்ட்டாங்க. அதில் தான் உங்களுக்கு காண்டு. அதை நீ உனக்கு கொடுக்க முடியல. அந்த அவங்க அந்த அந்த அனுபவத்துக்கு என்ன அப்புறம் அது மதிப்பு? அதுதான் இதுக்கு எதுக்குமே அவங்கக்கிட்ட பதில் கிடையாது. ஒட்டுமொத்த மலையாள இண்டஸ்ட்ரியும் அந்த அம்மாவுக்கு பயங்கர சப்போர்ட்டு. என் மனசில் உள்ள பாரமே இறங்கிருச்சுன்ற மாதிரி ஒவ்வொருத்த மனசுக்குள்ளேயும் இருந்த அந்த கேள்வி. நெசமாக ஆடு ஜீவிதத்தை நான் பார்க்கல, ஆனால் பார்த்தவன் அத்தனை பேரும் மிரண்டு போய் நின்றான். எப்படா இப்படி ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷனை கொண்டு வந்தாப்புல பிருத்திவிராஜ், அதை எப்படி தான் பழி வாங்குவீங்களா நீங்கள் அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காங்க. ஆனால் நல்லா கேட்டாங்க, சும்மாலாம் இல்லை. ஆனால் வழக்கம் போல் எல்லாத்துக்கும் போல் இதுக்கு அவங்க வாயை திறக்காமல் பேசாமல் போயிடுவாங்க. ஆனால் இப்போ கேள்வி, அந்த அம்மா அவார்டு வாங்க போவாங்களா?
அந்த அம்மா போகலாம், ஆனால் அந்த அம்மாவை ஃபேஸ் பண்ணுற தைரியம் அந்த அவார்டை செலக்ட் பண்ணவங்களுக்கு இருக்குதா? கொடுக்க போகிறவங்களுக்கு இல்லை, கொடுக்க போகிறவங்க யாரோ, ஆனால் அந்த அவார்டை செலக்ட் பண்ணாங்க பார்த்தீங்களா, இதுதான் நல்லது. அவங்கெல்லாம் என்ன கதி ஆவாங்க? ஒருவேளை பயந்துக்கிட்டே இருப்பாங்க, இந்த அம்மா நேரில் ஈரில் ஏதாச்சும் கேட்டுற போதுனா பிரச்சனை ஆகிற போது நம்ம என்ன பதில் சொல்கிறதுன்னு தெரியாமல் இருப்பாங்க. போகணும், அந்த அம்மா கேட்கணும். அந்த அம்மா தெளிவாக சொல்லியிருக்கு, எனக்கு பதில் வரணும், வந்தே ஆகணும். ஏன்னா நீ பிரிச்சிருக்க, இது சரி, இது சரியில்லை, இது கொஞ்சம் நல்லா இருக்குது, இது நல்லா இல்லை, இது அந்த விருதுக்கு தகுதி இல்லைன்னு சொல்லி எடுத்துருக்க பற்றியா? நீ விருது கொடுத்ததை பற்றி நான் கேள்வி கேட்கவே மாட்டேன். கொடுக்காம விட்ட பற்றியா ஒரு ரெண்டு மூணு, அதுக்கு நீ பதில் தந்தே ஆகணுன்னு இருக்காங்க. பாப்போம்.